திராவிட முன்னேற்ற கழகம்னா வெக்கம் உதுத்து போட்ட கட்சின்னு சொல்லுவீங்களா? முஸ்லிம்களின் மத உரிமையில் தலையிடுறீங்க. நான் கேட்கிறேன், வெட்கமே இல்லாம நாற்பதனாயிரம் இந்து கோவில்களை ஆக்கிரமிச்சு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்ப அந்த ஹிந்து கோவில் முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவீங்களா? இந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகங்கிறதுக்கு இந்த waqf போர்டு விஷயத்துல இந்த திருத்தத்தை அப்போஸ் பண்ண எல்லா பார்ட்டியுமே ஹிந்து விரோதிகள் தான். ஏன்னா காங்கிரஸ் பத்தி நான் சொல்லவே வேண்டாம். ராகுல் காந்தி என்ன சொல்றார்? I not only oppose B J P or R S S, I oppose Indian state. Indian government சொன்னா நான் அக்செப்ட் பண்ணுவேன், யார் வேணா இருக்கலாம் அரசாங்கத்தை. ஐ அப்போஸ் இந்தியன் ஸ்டேட் சொன்ன தேச துரோகி இந்த ராகுல் காந்தி. அப்ப அந்த தேச துரோக கட்சி விசிகா, நீங்க எல்லாரும் உங்களுக்கெல்லாம் வெக்க மனம் இருக்காதா? அவ்வளவு பகிரங்கமா ஹிந்து விரோதமா இருப்பீங்களா?